Hi, welcome to Ruth Media. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஆஸ்கர் நாயகன், அறிமுகமே தேவையில்லாத மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க. குறிப்பாக இயக்குனர் மணிரத்னம் ரோஜா படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு மியூசிக் டைரக்டராக அறிமுகப்படுத்தப்பட்டவர் தாங்க நம்ம ஏஆர் ரஹ்மான். அவர் அதுக்கு முன்னுக்கு கீபோர்ட் பிளேயராக பல நூறு படங்களில் பணியாற்றி இருந்திருக்கிறாரு. இதுக்கு பிறகு தான் மணிரத்னம் திருடா திருடா படத்தில் ரஹ்மானை மியூசிக் டைரக்டராக புக் பண்ணுறாரு. அந்த படத்தில் ரஹ்மான் ஒரு மேஜிக் ஒன்று செஞ்சுருக்கிறாருங்க. அதாவது இந்த படம் பெரிய அளவில் வெற்றி அடையலை, ஆனால் இதில் உள்ள எல்லா பாட்டுங்களும் ஹிட் அடிச்சிருக்கு. இதுக்கு காரணம் இந்த படத்தில் ஒரு பாட்டுக்கு ரஹ்மான் இசைக்கருவிகளே பயன்படுத்தாமல் கம்போஸ் பண்ணியிருக்கிறாராங்க. அவரின் இந்த முயற்சியை பார்த்து ஒட்டுமொத்த திரையுலகமே ரஹ்மானை பாராட்டி இருந்திருக்கு. அவரின் கெரியரில் சிறந்த பாடலாகவும் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்படி ரஹ்மான் இசைக்கருவிகளே இல்லாமல் உருவாக்கிய அந்த பாடல் என்ன தெரியுமா? டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்சதும் மறக்காமல் அந்த பாட்டை பாருங்கள். சரி, ரோஜா படத்தின் அதிரி புதிரியான வெற்றிக்கு பின்னர் ஏஆர் ரஹ்மானும் மணிரத்னமும் மீண்டும் இணைந்து பணியாற்றிய திரைப்படம் தான் இந்த திருடா திருடா. டாப் ஸ்டார் பிரசாந்த் நாயகனாக நடிச்சிருக்க அனு அகர்வால், எஸ்பிபி, ஹீரா, சலீம் கவுஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. அதாவது சிறந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுக்கான தேசிய விருதை திருடா திருடா படம் கைப்பற்றி இருந்திருக்கு.